வணக்கம். கட்சியினருக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் போட்ட திடீர் உத்தரவு.
மிகுந்த
மிகுந்த மகிழ்ச்சியில் senthil balaji. அப்படி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன உத்தரவு கட்சியினருக்கு போட்டுள்ளார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். அதிமுகவின் மிக முக்கிய புள்ளிகளுள் ஒருவராக இருந்த senthil balaji அவர்கள் முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களது மறைவுக்கு பிறகு திமுகவில் இணைந்தார்.
அதன்படி
அதன்படி கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் தனது கரூர் மாவட்டத்தில் உள்ள 4 தொகுதிகளையும் திமுக வசமாக்கினார் senthil balaji அவர்கள்.
இதனால்
ஆனால் senthil balaji அவர்கள் மீது முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு சற்று நம்பிக்கை ஏற்பட்டது.
அதன்படிதான்
அதன்படிதான் senthil balaji அவர்களுக்கு முக்கிய துறைகளை ஒதுக்கி அமைச்சருமாக்கினார் முதலமைச்சர் stalin.
இதற்கிடையே
இதற்கிடையே கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தாலும் கூட உள்ளிட்ட கொங்கு மண்டலத்தின் சில மாவட்டங்களில் திமுக பெரும் பின்னடைவை சந்தித்தது.
covai இதனைத்
தொடர்ந்துதான் senthil balaji அவர்களை சோதிக்கும் வகையில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் senthil balaji அவர்களை கோவையின் பொறுப்பு அமைச்சராக நியமனம் செய்தார்.
அன்றிலிருந்து
அன்றிலிருந்து covai மாவட்டத்திலே தங்கி தொடர்ந்து களப்பணியில் ஈடுபட்டு வரும் senthil balaji அவர்கள் 2021 சட்டமன்ற தேர்தலை தொடர்ந்து நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தல் மற்றும் நாடாளுமன்ற தேர்தல் உள்ளிட்ட தேர்தல்களில் திமுகவை அபரிவிதமான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்து கோவையையும் திமுகவின் கோட்டையாக மாற்றி காட்டினார் senthil balaji.
2021 நாடாளுமன்ற அந்த வகையில்
வகையில் senthil balaji அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களது குட்புக்கில் இடம் பிடித்ததோடு முதலமைச்சர் mk Stalin அவர்களது நம்பிக்கைக்குரியவராகவும் மாறினார்.
அதன்படிதான்
அதன்படிதான் அமலாக்கத்துறையால் senthil balaji அவர்கள் கைது செய்யப்பட்ட போது கூட தன்னால் முடிந்த உதவியை கட்சி சார்பாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செந்தில் பாலாஜிக்காக செய்தார்.
குறிப்பாக
செந்தில் பாலாஜிக்காக அமைச்சரவை மாற்றத்தின் தேதியையே மாற்றியமைத்தார் முதலமைச்சர் stalin.
இப்படிப்பட்ட
நிலையில்தான் தற்போது உச்சநீதிமன்ற தீர்ப்பின் மூலம் senthil balaji அவர்கள் தனது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது.
இப்போது கூட
தொடர்ந்து அமைச்சரவையில் senthil balaji அவர்களை நீடிக்க வைக்க சட்ட ரீதியாக ஏதேனும் வழிகள் உள்ளதா என்று தொடர்ந்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தீவிர ஆலோசனையில் ஈடுபட்டிருந்தார்.
இருப்பினும்
வேறு வழியில்லாமல் senthil balaji அவர்களை ராஜினாமா செய்ய சொன்னார் முதலமைச்சர் stalin.
அதன்படியே
கடந்த திங்கட்கிழமையன்று senthil balaji அவர்கள் தனது அமைச்சர் பதவியை இன்முகத்தோடு ராஜினாமா செய்தார்.
இந்த நிலையில்தான்
senthil balaji அவர்கள் அமைச்சர் பதவியில் இல்லாவிட்டாலும் கூட தொடர்ந்து ஒரு அமைச்சருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை செந்தில் பாலாஜிக்கு கொடுக்க வேண்டும் என்று தனது கட்சியினருக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அறிவுறுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது.
அந்த வகையில்தான்
தான் அமைச்சர் பதவி இல்லாவிட்டாலும் கூட கட்சியில் தொடர்ந்து senthil balaji அவர்கள் செல்வாக்கு மிக்கவராக விளங்க வேண்டும் என்பதற்காக 2026 சட்டமன்ற தேர்தலின் மேற்கு மண்டல பொறுப்பாளராகவே senthil balaji அவர்களை நியமித்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்.
வரும் அது மட்டுமல்லாது
2026 சட்டமன்ற தேர்தலில் மேற்கு மண்டலத்தில் உள்ள தொகுதிகளுக்கு வேட்பாளர்களை தேர்வு செய்யும் பொறுப்பினையும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செந்தில் பாலாஜியிடமே ஒப்படைத்துள்ளார்.
இதன் காரணமாக
அமைச்சராக இருந்தபோதை காட்டிலும் தற்போது கட்சிக்குள் senthil balaji அவரது செல்வாக்கு 2 மடங்காக உயர்ந்துள்ளது என்று திமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் senthil balaji அவர்களை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்று தொடர்ந்து குரல் கொடுத்து வந்த எதிர்க்கட்சியினருக்கு மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
செந்தில்
balaji அவர்கள் அமைச்சராக இல்லாவிட்டாலும் கட்சிக்குள் அவரது செல்வாக்கை உயர்த்தும் வகையில் அமைச்சர் mk Stalin அவர்கள் செய்துள்ள இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
முதலமைச்சர்